உங்கள் முத்து சில்கர்ஸில் ஆடி சிறப்பு தள்ளுபடி ஆரம்பம். 5% முதல் 50% வரை சிறப்பு தள்ளுபடி. குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவருக்கும் ஒரே இடத்தில். Muthu silk house, Raja theatre signal அருகில், நேரு வீதி, பாண்டிச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். புதிய பேருந்து நிலைய கட்டுமான பணி 70% நிறைவு. பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் முக்கிய வீதிகளில் சுற்றித் திரியும் கால்நடைகள். உரிமையாளர்களுக்கு கடும் தண்டனை வழங்க சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் 17ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்பு. சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவிப்பு. சுதந்திர தினத்தை ஒட்டி வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற மத்திய அரசு வலியுறுத்தல். இந்திய தேசிய மூவர்ண கொடியை ஏந்தி புதுச்சேரி முக்கிய வீதிகளில் காவல்துறையினர் அணிவகுப்பு பேரணி.
இந்த செய்தியை வழங்குபவர்கள்
Ravi colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி புதிய பேருந்து நிலையத்தில் 70% கட்டுமான பணிகள் முடிவடைந்துள்ளதாக நகராட்சி ஆணையர் தெரிவித்துள்ளார். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் கடந்த 1994ஆம் ஆண்டு 4 ஏக்கர் பரப்பளவில் கட்டப்பட்டது. இது அப்போதைய போக்குவரத்திற்கு ஏற்றாற்போல் கட்டப்பட்டது. அங்கிருந்து பெங்களூர், திருப்பதி, சென்னை, மாஹே, கன்னியாகுமரி, திருவனந்தபுரம், காரைக்கால், நாகப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு ஊர்களுக்கு நாள்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. மேலும் போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை. பேருந்துகள் அதிகம் வந்து செல்வதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனைத் தொடர்ந்து புதிய பேருந்து நிலையம் 30 கோடி மதிப்பில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருகின்றது. இதற்காக பேருந்து நிலையம் கடலூர் சாலையில் உள்ள ரோடியர் மில் திடலுக்கு மாற்றப்பட்டு தற்காலிகமாக செயல்பட்டு வருகின்றது. மேலும் புதிய பேருந்து நிலைய மேம்பாட்டு பணி தற்பொழுது வேகமாக நடைபெற்று வருகின்றது. இதில் கழிப்பறைகள், கடைகள், உணவகங்கள், பேருந்துகள் நிறுத்தும் இடம், இருசக்கர வாகனங்கள் நிறுத்தும் இடம், தாய்மார்கள் பாலூட்டும் அறை, குடிநீர் வசதி, பயணிகள் இருக்கைகள் உள்ளிட்ட பல்வேறு வசதிகள் செய்யப்பட உள்ளது. இதில் முதல்கட்டமாக 1.5 ஏக்கர் பரப்பளவில் கட்டிடங்கள் கட்டும் பணிகள் இரவு பகலாக நடைபெற்று வருகின்றது. இதுவரை 70% பணிகள் முடிவடைந்துள்ளன. மேலும் மற்ற இடத்தில் உள்ள பணிகளும் தொடங்கி நடைபெற்று வருகின்றது. கால்நடைகளை வீதிகளில் சுற்றித் திரியவிடும் உரிமையாளர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். புதுச்சேரியின் முக்கிய நகர பகுதிகளில் உள்ள சாலைகளில் அவ்வப்பொழுது கால்நடைகள் ஆங்காங்கே சுற்றித் திரிவதால் விபத்து ஏற்படும் அபாயம் அதிகரித்தது. இதனைத் தொடர்ந்து நகராட்சி அதிகாரிகள் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து கால்நடைகளை சாலைகளில் திரியவிட்டால் அதன் உரிமையாளருக்கு அபராதமும் தண்டனையும் விதிக்கப்படும் என்றும் அறிவுறுத்தியிருந்தது. இதுபோன்ற நடவடிக்கைகளை நகராட்சி மேற்கொண்டாலும் கால்நடைகளின் உரிமையாளர்களின் அலட்சியம் தொடர்ந்த வண்ணமே உள்ளது. மேலும் இதுபோன்ற கால்நடைகளை சாலைகளில் திரிய விடுவதினால் பல்வேறு விபத்துகளும் ஏற்பட்டு உயிரிழப்புகளும் அவ்வப்பொழுது ஏற்படுகின்றது.
இந்நிலையில் புதுச்சேரியின் முக்கிய கடை வீதியான பெரிய மார்க்கெட் பகுதி நேரு வீதியில் தற்பொழுது கால்நடைகள் ஆங்காங்கே சுற்றித் திரிவது அதிகரித்து வருகின்றது. இதனால் சுற்றுலா பயணிகளும் பொதுமக்களும் மிகுந்த அச்சத்துக்கு உள்ளாகின்றனர். மேலும் கால்நடைகள் கடை வீதிகளின் சாலைகளில் திரியும் பொழுது அங்கு வரும் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் சற்று அச்சத்தோடு அப்பகுதியை கடக்க முயற்சிக்கும் பொழுது விபத்தில் சிக்குகின்றனர். எனவே இதுபோன்ற நிலைக்கு காரணமான கால்நடைகளின் உரிமையாளர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுத்து அபராதம் விதிப்பதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு சிறை தண்டனையும் விதிக்க வேண்டும் என்று சமூக ஆர்வலர்களும் பொதுமக்களும் அரசுக்கு வலியுறுத்தி வருகின்றனர். தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் ஆகஸ்ட் 12ஆம் தேதி கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. தமிழகத்தின் தென் மாவட்டங்களில் தென்மேற்கு பருவமழை தீவிரம் அடைந்திருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. இதன் தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மழைக்கான வாய்ப்பு அதிகமாக உள்ளது. அதன்படி தமிழக பகுதிகளின் மேல் நிலவும் வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி காரணமாக ஆகஸ்ட் 12ஆம் தேதி முதல் வருகின்ற 17ஆம் தேதி வரை தமிழ்நாட்டில் பரவலாகவும் மிதமான மழையும் பெய்ய வாய்ப்புள்ளதாகவும், அதன்படி ஆகஸ்ட் 12ஆம் தேதி புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் இடி மின்னல் மற்றும் 40 கிலோமீட்டர் வரையிலான பலத்த காற்றுடன் மிதமான மழையும், ஆகஸ்ட் 13ஆம் தேதி தமிழ்நாட்டில் சில இடங்களிலும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மிதமான மழையும், அதனைத் தொடர்ந்து ஆகஸ்ட் 14 மற்றும் 15ஆம் தேதி தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மழையும் மற்றும் மிதமான மழைக்கும் வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சுதந்திர தின விழாவை ஒட்டி வீடுகளில் தேசிய கொடி ஏற்ற வலியுறுத்தி இந்திய தேசிய மூவர்ண கொடியை கையில் ஏந்தி காவல்துறையினர் அணிவகுப்பு பேரணி நடைபெற்றது. நாட்டின் சுதந்திர தின விழா ஆகஸ்ட் 15ஆம் தேதி கொண்டாடப்படவிருப்பதை ஒட்டி புதுச்சேரியில் சுதந்திர தின விழாவை கொண்டாட அனைத்து ஏற்பாடுகளும் தயார் செய்யப்பட்டு வருகின்றது. வழக்கமாக இந்திரா காந்தி விளையாட்டு மைதானத்தில் நடைபெறும் சுதந்திர தின விழா இந்த ஆண்டும் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இந்நிலையில் சுதந்திர தினத்தை ஒட்டி வீடுகள் தோறும் தேசிய கொடியை ஏற்ற மத்திய அரசு அழைப்பு விடுத்துள்ளது. இதனைத் தொடர்ந்து புதுச்சேரியின் முக்கிய வீதிகளில் காவல்துறையினர் தங்கள் கைகளில் இந்திய தேசிய மூவர்ண கொடியை ஏந்தி சுதந்திர தின விழா பேரணியை சிறப்பாக நடத்தினர். இதேபோல் புதுச்சேரி கடற்கரை சாலையிலும் காவல்துறையினர் தேசிய கொடியை ஏந்தி பேரணியாக சென்றனர். புதுச்சேரி திரையரங்குகளில் ஏ சான்றிதழ் படம் பார்க்க சிறுவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. திரைப்படங்களை மத்திய தணிக்கை குழு பார்வையிட்டு சான்றிதழ் வழங்குகின்றது. இதுபோன்ற ஏ சான்றிதழ் அளிக்கப்பட்ட படங்களுக்கு கட்டுப்பாடு இன்றி சிறுவர்கள் அனுமதிக்கப்படுவதாக புதுச்சேரி மாவட்ட நிர்வாகத்திற்கு புகார் சென்றுள்ளது. இதனை அடுத்து ஏ சான்றிதழ் அளிக்கப்பட்ட திரைப்படங்களுக்கு சிறுவர்களை அனுமதிக்க கூடாது என மாவட்ட நிர்வாகம் இது தொடர்பாக திரையரங்குகளுக்கு அறிவுறுத்தியுள்ளது. இந்நிலையில் சமீபத்தில் திரைக்கு வந்த தனுஷ் நடித்து இயக்கிய ராயன் படத்திற்கு ஏ சான்றிதழ் வழங்கப்பட்டுள்ளதால் புதுச்சேரியில் 5 திரையரங்குகளில் திரையிடப்பட்டு வரும் இந்த திரைப்படத்திற்கு 3 வயது முதல் 18 வயதிற்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு அனுமதி இல்லை என நோட்டீஸ் ஒட்டியுள்ளனர். மேலும் ஆன்லைன் மூலம் டிக்கெட் புக் செய்து வரும் சிறுவர்களை படம் பார்க்க அனுமதிப்பதில்லை.
அதற்கு மாறாக வேறு படம் அல்லது டிக்கெட்டிற்கான பணத்தை திரும்ப அளித்து திருப்பி அனுப்புகின்றனர். மேலும் வழக்கமாக ஏ சான்றிதழ் படங்களை திரையரங்குகளில் திரையிட்டாலும் சிறுவர்கள் வருகிறார்களா என பெரும்பாலும் பரிசோதிப்பது கிடையாது. ஆனால் புதுச்சேரியில் ஏ சான்றிதழ் பெற்ற படங்களுக்கு சிறுவர்களை அனுமதிப்பது இல்லை என்ற இந்த முடிவு வரவேற்கத்தக்கது என்று சமூக ஆர்வலர்கள் தெரிவித்துள்ளனர். செல்லிப்பட்டு படுகை அணையை சீர் செய்யாததால் மழைநீர் வீணாக கடலில் கலப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர். புதுச்சேரியில் பிரெஞ்சு ஆட்சி காலத்தில் குடிநீர் மற்றும் விவசாய பயன்பாட்டிற்காக கடந்த 1906ஆம் ஆண்டு சங்கராபரணி ஆற்றின் குறுக்கே செல்லிப்பட்டு படுகை அணை கட்டப்பட்டது. அணை பராமரிப்பு இன்றி இருந்ததால் கடந்த 2011ஆம் ஆண்டு பெய்த கனமழைக்கு படுகை அணை சேதமடைந்து உடையும் அபாயம் ஏற்பட்டது. இந்நிலையில் கற்களை கொட்டி தற்காலிகமாக சீரமைத்தனர். மேலும் கடந்த 2021ஆம் ஆண்டு நவம்பர் மாதத்தில் பெய்த கனமழை மற்றும் வீடூர் அணை திறப்பால் சங்கராபரணி ஆற்றில் ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கில் அணையின் பெரும் பகுதி முற்றிலும் உடைந்தது. மேலும் பல்லாயிரம் கன அடி நீர் கடலில் கலந்து வீணானது. விவசாய சங்க பொறுப்பாளர்கள் இதுபற்றி கூறுகையில், செல்லிப்பட்டு படுகை அணை மூலம் சுற்றியுள்ள கிராமங்களில் நிலத்தடி நீர்மட்டம் உயர்ந்துள்ளது எனவும், குறைந்த ஆழத்தில் போர்வெல் தண்ணீர் கிடைத்துள்ளது எனவும், கடந்த 2011இல் உடைந்த அணையை சரியாக சீரமைக்காததால் 2021இல் முழுமையாக உடைந்தது என்றும் கூறியுள்ளனர். மேலும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கெடுத்து வரும் தண்ணீர் வீணாக கடலில் கலப்பதாகவும், எனவே செல்லிப்பட்டு படுகை அணையை விரைந்து கட்டி முடிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், pondicherry.
தங்கம் 1 கிராம் 6470 ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி 10 கிராம் 845 ரூபாய். இத்துடன் AMN செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.